அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு இந்த வர்ற June மாதத்துலேருந்து ஏற்பட போகுது. ஒவ்வொரு வருடமும் பார்த்திங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் வேலை பார்க்கிற கௌரவ விரிவுரையாளருக்கான ஊதியம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய தடவை வந்து ஒரு ப எட்டு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப டிலே ஆகும். அதுக்கான ஊதியம் கொடுக்கறதுக்கான நிதி ஒதுக்கீடுக்கான விவரங்களுக்கு கரையணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா அதே சேமத்தில் பார்த்திங்கன்னா கல்லூரி கல்வி இணை இயக்குனர் ஃபார் எக்ஸாம்பிள் கடந்த பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு பார்த்திங்கன்னா மண்ட கல்லூரி கல்வி இணை இயக்குனர், மண்டல கல்வி இணை இயக்குனர் அளவுக்கு எல்லா மண்டலத்துக்கும் வந்து ஒரு சர்க்குலர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதன்படி பார்த்திங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சுழற்சி ஒன்றில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளருக்கு தொகுப்பூதியம் வழங்குவதற்கு கல்லூரி வாரியாக விவரம் கோருதல் தொடர்பாக அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான சாய்ஸ் ஆஃப் salary மொத்தம் எவ்வளோ பேருக்கு கொடுக்கணும், என்ன ஏதுங்கிற டீட்டெயிலாம் முன்னாடியெல்லாம் வந்து ரொம்ப ரேராக ரொம்ப லேட்டாக நடக்கும். இந்த வாட்டி கொஞ்சம் சீக்கிரம் நடக்குது. ஸோ மேற்காணும் பொருள் மீது கா கவனம் ஈர்க்க விழைகிறேன். தங்கள் மண்டலத்துக்குட்பட்ட அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிகளில் சுழற்சி ஒன்றில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான தொகுப்பூதியம் வழங்குவதற்கு ஏதுவாக கௌரவ விரிவுரையாளர்களின் விவரத்தினை கல்லூரி வாரியாக தொகுத்து இணைப்பில் உள்ள படிவத்தின்படி தயார் செய்து இவ்வலுவலக அந்த மின்னஞ்சலத்தை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். அந்த அலுவலக மின்னஞ்சல் முகவரிக்கு வந்து இருபத்தைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ளே எக்ஸல் ஃபார்மேட்டில் இதை கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து பிடிஎஃப் அனு அனுப்பி வச்சு மண்டல கல்வி இயக்குனர் அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து வேக்கன்சிஸ் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கான காலி பணியிடத்தை வந்து கௌரவ விரிவுரையாளர்களை தான் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வி கல்லூரிகளில் அதிக பெரும்பான்மையான கல்லூரிகளில் வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. ஸோ இதுக்கான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கல்வி கல்லூரிகளையும் சுழற்சி ஒன்றில் ஷிஃப்ட்டு ஒன்றில் பணிபுரிகிற கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு மட்டும் அவங்களுக்கான சரியான விவரத்தினை அனுப்பி வைக்குமாறும், ஸோ மொத்த வேக்கன்சிக்கான details அனுப்பி வச்சு வைக்கிறதும், அதே மாதிரி அதில் ஏதாவது தவறு ஏற்பட்டுச்சுன்னா அந்த சார்ந்த கல்லூரி முதல்வர்களே பொறுப்பு பொறுப்பார்கள் என்பதை அறிவித்துமாறும் அனைத்து மண்டல கல்வி கல்வி இணைக்குனர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் உங்கள் salary வந்து இது மாதிரி அக்யூட்டன்ஸ்க்கு எவ்வளோ பேருக்கு கொடுக்கணும், என்ன எவ்வளோ பேர் அந்த கல்லூரிகளில் எவ்வளோ பேருக்கு வந்து Shift ஒனில் salary கொடுக்கணும், எத்தனை நபர்கள், என்ன துறை அப்படிங்கிற விவரத்தை வந்து முன்னாடியெல்லாம் கேட்குறது ரொம்ப லேட்டாக இருக்கும். இந்த வாட்டி கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்துட்றாங்களாம். கௌரவர்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஐந்து கல்வியாண்டுக்கான ஊதியத்திற்கானது, அதாவது இவங்க கொடுக்க போகிற salary அப்படிங்கிறது வந்து பதினோரு மாதங்களுக்கான salary இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வருடம் இருபத்தைந்து இருபத்தாயிரம் கல்வியாண்டில் என்ன பண்ணுறாங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி வேகன்சி டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷனில் சேலரின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மாதங்களுக்கு அப்படிங்கிற அலாட்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு இந்த கல்வியாண்டில். ஸோ Shift ஒனில் சேலரியில், அதாவது நேம் ஆஃப் the college, என்ன சப்ஜெக்ட்டு, ரெகுலர் போஸ்ட்டு அப்படிங்கிறதுலையும் அதை பிரித்து, அப்புறம் GL sanction R working அப்படிங்கிறது மொத்தமாக இங்கே எவ்வளோ சாங்ஷன் போஸ்ட் இருக்குது, அதில் ரெகுலர் போஸ்ட்டு எவ்வளோ பேர் இருக்காங்க, சாங்ஷன் போஸ்ட் எவ்வளோ இருக்குது, அதில் வந்து கௌரவ விழாக்கள் எவ்வளோ பேர் பணிபுரிஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறதையும் இதில் ஃபுல்லாக சொன்னதுக்கப்புறம் இந்த விவரம் எல்லாமே காலேஜஸ்லேருந்து ஆர்ஜேடி ஆஃபீஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் போவாங்க. மொத்தம் எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அவ்வளோ வேக்கன்சியில் இந்த பதினோரு மாதங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து June மாதமில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் இருபத்தாறு வரைக்குமான டேட்டில் எவ்வளோ பேருக்கு வந்து இதை கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும், அதை எவ்வளோ salary அவங்களுக்கு ஒதுக்கணும். இப்போ இது வரைக்கும் வந்து மாத ஊதியம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வரைக்கும் இந்த அமௌண்ட்டுக்கான நிதி மற்ற எல்லா விஷயங்களையும் இதில் ஆட் பண்ணி எப்போங்கிறத அதில் கொடுப்பாங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா GL சேலரிக்கான இஷ்யூஸ் இரண்டு மாதத்துக்கு முன்பு இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கல்லூரி கல்வி துறை பார்த்திங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்வியியல் கல்லூரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கல்வியாண்டில் ஸோ கடந்த பதினோரு மாதங்களுக்கான சேலரியில் Shift ஒன் Shift டூக்கு சுழற்சி ஒன் சுழற்சி ரெண்டில் பணிபுரியும் கௌரவர்களுக்கான மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான மாதத்துக்கான தொகுப்பூதிய பட்டியலை வந்து அனுமதிக்க கோருதல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய கல்லூரியில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாளிட்டு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்வியியல் கல்லூரியிலிருந்து பெறப்பட்ட தொலைபேசி செய்திகள், இதன் மூலமாக தொலைபேசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான மார்ச் மாதத்துக்கான பில்லு வந்து கௌரவருக்கு தொகுப்பூதிய பட்டியலில் தயார் செய்யும் பொருட்டு சம சம்பளம் மற்றும் கணக்கு அலுவலகம் கருவூலங்களுக்கு அனுப்பப்பட்டதில் தொகுப்பூதியற்கான பட்டியல்கள் பில் தற்போது பெற இயலாது எனவும் இப்பட்டியல்கள் ஏப்ரல் மாதம் சமர்ப்பிக்குமாறும் தெரிவித்துக் கொள்கிறதாக சொல்லியிருக்காங்களாம். ஸோ இது வந்து எப்போன்னா ரெனுமரேஷன், தொகுப்பூதியங்கிறது இங்கே ரெனுமரேஷனாக தான் இருக்குது. தொகுப்பூதியமாக அவங்களுக்கு வந்து மார்ச் மாதத்துக்கான சேலரிங்கிறது அந்த மாதம் எண்டில் கொடுத்தோம்னா இப்போ சேலரியே வந்து பார்த்திங்கன்னா ஜூன்லேருந்து மார்ச் வரைக்கும்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஏப்ரலில் கொடுத்தாங்கன்னா ஏப்ரலுக்கானதுங்கிறது பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு கல்வியாண்டுக்கு தான் வந்து அது ஆட் ஆகும். அப்படிங்கிறதுனால இந்த இதை வந்து இது முன்கூட்டியே கொடுக்கணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லி அது மார்ச் மாதத்திற்கு இப்போ இந்த மார்ச் மா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆறாம் ஆண்டுக்கான இது இந்த வர்ற வருஷத்துக்கான நிதி ஆண்டில் வந்து அதில் நாங்கள் ஒதுக்கீடு செய்ய மாட்டோம் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லுங்கள். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான கல்வியாண்டில் மட்டும்தான் மார்ச்சுக்கு வாங்கலாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச்சுக்கு உள்ள இப்போ கரண்ட்டில் இருக்கிற வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லேருந்து அடுத்த வருடத்துக்கான, அதாவது இந்த கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் கல்வியாண்டு நிதியாண்டில் தான் அரசால் ஒதுக்கீடு செய்யப்படுவதில்லை. அதனால் இதை வந்து மார்ச்சுக்கு அப்புறம் அதை உள்ளதை சரண் பண்ணுற சரண்டர் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து சீக்கிரமே வந்து அந்த பில்லை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறாங்கன்னு பழைய இதில் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே பார்த்தீங்கன்னா government arts and science college, arts and government engineering colleges, government polytechnic காலேஜஸில் ஒர்க் பண்ணுற கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான full time remuneration, temporary faculty contract பேஸில் இருக்கவங்களுக்கான salary இதில் வந்து எவ்வளோ வேரியேஷன் இருக்குங்கிறதையும் அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா மொத்தமாக இன்ஜினியரிங் காலேஜஸில் மொத்தம் இரநூத்தி இருபது போஸ்ட் இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தோரு வேக்கண்ட்டில் அதுக்கு மாதிரி கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜஸில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினோரு போஸ்டர்ஸ் இருக்குது. ஸோ டெம்பரோ அவங்களுக்கான டெம்பரரி லெக்சர்ஸ்க்கான கன்சால்டேஷன் ரெமுனரேஷன் பதினஞ்சாயிரம் பர் மந்த்துன்னு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அவங்களுக்கான மொத்தம் எவ்வளோ லேக்ஸ் இது சேங்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும், அது மாதிரி government order seems to be the director college education பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரமாக பர் மந்த் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஒர்க் பண்ணுற கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு வந்து சேலரி வந்து ஹைக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதே மாதிரி ரிவிஷன்ஸ், ஸோ அந்த லெட்டர் மேலே படித்ததில் டெக்னிக்கல் எஜுகேஷன் அவங்களுக்கும் வந்து ப்ரொபோசல் கொடுத்தது மூலமாக கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜஸ்க்கும் மொத்தம் எழுபத்தி ரெண்டு எழுநூற்றி ரெண்டு போஸ்ட்டு ஏழாய் எழுநூற்றி ரெண்டு போஸ்ட்டு ஐம்பத்தோரு பாலிடெக்னிக் காலேஜஸில் முந்நூற்றி நாற்பத்தேழு போஸ்ட் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜஸில் வேக்கண்ட். அது so less breakup details of sanction post இருக்குது. ஸோ ஃபில்டு வேக்கண்ட் அப்படிங்கிறது வந்து இதில் ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிவிஷன் ஆஃப் கன்சால்டேட் பேயில் பார்த்தீங்கன்னா guest lectures arts and science காலேஜில் இருபதாயிரத்துலேருந்து, அதாவது இருபதாயிரத்துலேருந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் ஆகும். பாலிடெக்னிக்லேயும் இது மாதிரி அதிகபட்சமாக அதை கொடுத்துருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ரெனுமரேஷனுக்கான details எல்லாமே இதில் ஃபுல்லாக லேக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே டீட்டெயில் அதிகப்படி தான் மொத்தம் எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து எவ்வளோ பேர் எவ்வளோ டெம்பரரி ஃபேக்கல்ட்டி, அவங்களுக்கான பீரியட் ஆஃப் டயத்தில் பார்த்திங்கன்னா லெவன் மந்த் அப்படிங்கிறத வந்து அதில் மெஷர் பண்ணி கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த லெவன் மந்த்தில் இவங்களுக்கான salary வந்து ஜூனில் ஆரம்பித்து மார்ச் வரைக்குமான சேலரிக்கான அப்டேட் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கான சேங்ஷன் சம் ஆஃப் அமௌண்ட்டை அந்த இன்ஸ்டியூஷன் ஃபில்லப் பண்ணுறது எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலகட்டத்தில் மொத்தம் Shift ஒனில் ஐயாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு பேரும், Shift டூவில் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தோரு போஸ்ட் மொத்தம் இருக்குது. மொத்தம் ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறாங்க government arts and science college college of education. இது இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா this is the inclusion of constituent காலேஜை கன்வெர்ட் பண்ணி கவர்மெண்ட் காலேஜஸாக மாற்றினது. ஆறு post of guest lectures sanction to the course started, அதை வந்து இம்பேர்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பிரசிடென்சி காலேஜில் ஸ்டார்ட் பண்ணதுக்கானதையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இது வந்து சொல்லப்பட்ட காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு க க கல்வியாண்டில். ஸோ இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி நாலு கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா புதிய கல்லூரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கோர்சஸும் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க, Shift டூவில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வாட்டி வந்து குயிக்காக எதுக்கு Shift ஒன்னை முதல்ல கேட்கணும் அப்படின்னா, Shift டூவில் வந்து இந்த வாட்டி நிறைய பேர் வந்து ரெக்ரூட்மெண்ட் போட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்க்கான அலாட்மெண்ட்டு, அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான அந்த பே பில்லுக்கான அலாட்மெண்ட்டுங்கிறது இப்படி தான் பிரித்து கொடுக்குறாங்க. இதன் மூலமாக தான் அவங்களுக்கான salary எப்போ கொடுக்குறது என்னென்ன. ஸோ இந்த வருடத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல் கல்வியாண்டுக்கான கௌரவ விரிவுரையாளர்கள் பணிபுரியும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிக்கான salary பில் இந்த வருஷத்துக்கான அந்த மொத்த டீட்டெயில் வந்து சீக்கிரம் இந்த வருஷம் கொடுத்துருவாங்கன்னு நம்பப்படுகிறது. ஏன்னா ரொம்ப சீக்கிரமாகவே இந்த வாட்டி டீட்டெயில் க கோரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே அனுப்பணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து அவங்க எவ்வளோ பேர் எவ்வளோ எவ்வளோ பேர் வேக்கன்சி, எவ்வளோ அலாட்மெண்ட் கொடுக்கணும்னு கொடுத்ததுக்கப்புறம் இந்த வாட்டி Shift ஒன்றுக்கு கேட்குறதுக்கு இதுக்கு முன்னாடி Shift டூக்கு தான் குயிக்காக கேட்பாங்க. Shift டூ Shift ஒன்னுக்கு வந்து லேட்டாக தான் கேட்பாங்க. இந்த வருஷம் ஏன் Shift ஒன்றுக்கு முதல்ல கேட்குறாங்கன்னா, Shift டூக்கான வேக்கன்சி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து கொஞ்சம் அதிகம். புதிய பாடப்பிரிவுகள் நிறைய கல்லூரிகளில் புதுசாக சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. Shift டூக்கு வந்து இப்போ முன்னாடி போன வருஷம் புதிய கல்லூரியாக தொடங்கப்பட்டு ரெண்டு வருஷம் ஆகிட்டு அப்படின்னா இந்த மூணாவது வருஷம் வரும்போது அது மூணாவது வருஷத்துக்கு வந்து அதுக்கான இப்போ ஃபஸ்ட் இயருக்கு மட்டும் ரெக்ரூட்மெண்ட் போ கெஸ்ட் லெக்சர்ஸ் அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. செகண்ட் இயருக்கு போகும்போது ரெண்டு வேகன்சி கூட வரும், ஓவர்லோடாக இருக்கும். தேர்ட் இயருக்கு போனச்சிங்கன்னா நாலஞ்சு பேர் எக்ஸ்ட்ரா வரும். இப்போ மொழி பாடத்துக்கு தமிழுக்கு தனியாக போடணும், இங்கிலீஷ்க்கு தனியாக போடணும், அப்புறம் மேஜர் சப்ஜெக்ட் தனியாக போடணும். இதனால் நிறைய பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்களோட தேவை வந்து அதிகமாகிடுச்சு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிகளில். அதனால் இந்த வாட்டி Shift ஒன்றுக்கு டீட்டெயிலாக குயிக்காக முதல்ல கேட்குறாங்க. Shift டூக்கு வந்து அவங்க அதுக்கப்புறம் கோர்ஸை ஸ்டார்ட் பண்ணி ரெக்ரூட்மெண்ட் அந்த அட்மிஷனோட ப்ராசஸோடு சேர்த்து இன்னும் எத்தனை பேர் தேவைங்கிறது அதுக்கு அதுக்கு இடையில வந்து வெகு சீக்கிரமாக வந்து கௌரவ விரிவுரையாளர்கள் புதிய கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் வந்து சீக்கிரமாகவே நடைபெறும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. மறக்காமல் C S P Education Hub இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இது மாதிரி நிறைய அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thank you.